அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான புஞ்சை நிலம். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளமான செம்மண் நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. உத்திரமேரூர்லேருந்து வந்தவாசி போகிற சாலையில் உத்திரமேரூர்லேருந்து தோராயமாக ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மானாமதி கண்டிகைக்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தில் ஒரு கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணறு. இந்த நிலத்தில் மொத்தம் இரண்டு பங்காளிகள், இரண்டு பேரில் ஒரு பங்காளி இப்போ நிலத்தை விற்கிறாங்க. அதனால் இந்த கிணற்று நீர் பாசனத்தை பொதுவாக இருவரும் பங்கிட்டு கொள்ளலாம். இதே போன்று நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டு மனை போன்றவை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவலை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். தார் ரோட்டிலேருந்து ஒரு நானூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு முன்னாடி வீட்டு மனை பிரிவு இருக்குது. இந்த வீட்டு மனை பிரிவிற்கு அடுத்து விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை பிரிவோட சாலை வழியாக நம்ம வந்து இந்த விவசாய நிலத்துக்குள்ளே செல்லலாம். அதாவது லே அவுட் வழிப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரே ஒரு உரிமையாளர். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை நீங்கள் ஒரு முதலீடாக நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு பொருத்தமான இடமாக இருக்கும். விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.